அம்மாவோ அப்பாவோ வந்து நின்று காலில் விழுந்து கெஞ்சினது கிடையாது. சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கோவிச்சிட்டு போனா கெட அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரும்பி வரும்போது அம்மாவோ அப்பாவோ சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? செஞ்சது தப்பு, மறுபடியும் செஞ்சா மறுபடியும் அடிப்பேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க கெஞ்சினது கிடையாது. This is what you call parenting. நம்ம சொல்றோம் என் குழந்தையோட ஃப்ரெண்ட்லியா இருக்கு, நான் என் குழந்தைக்கு ஃப்ரெண்டு மேடம், அப்பாவே இல்லை மேடம், நான் ஃப்ரெண்டு மேடம், நான் அம்மாவே இல்லை மேடம், நான் ஃப்ரெண்டு மேடம். உங்க குழந்தைக்கு வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்பா அம்மா நீங்க மட்டும்தான். அப்பா அம்மா ஃப்ரெண்டாக வேண்டாம், ஃப்ரெண்ட்லியா இருந்தா போதும். Don't become friends. நண்பனா மாறினீங்கன்னா கண்டிக்கவும் கண்டுக்கவும் அரவணைக்கவும் தவற தவறுன்னு சொல்லக்கூடிய உரிமையை நீங்களே விட்டு கொடுத்து விடுவீர்கள். அப்பாவுக்கு அப்பா ஸ்தானம், அம்மாவுக்கு அம்மா ஸ்தானம். அந்த இடத்த ஒரு நாளும் விட்டு கொடுக்காதீங்க. கிடைக்காம கிடைச்சது. இதே இடத்துல இன்னொன்னே சொல்றேன் நான். கண்டிப்பாக எல்லாரும் குழந்தைங்களுடைய போட்டோ எடுக்கிறோம், அதுக்குள்ளே பர்த்டே எல்லாத்தையும் போட்டு என் இளவரசன், என் இளவரசி, my Prince, my princess, இப்படிதான் எல்லாரும் அறிமுகப்படுத்திக்கிறோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, முடிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு. எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் இளவரசனையும் இளவரசியும் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு போக இடம் இருக்காது, செய்ய வேலையும் இருக்காது. என்ன பண்ணலாம்? குழந்தை பேர் சரண்யானா சரண்யாவை சரண்யாவை வளர்க்கலாம். குழந்தை பேர் தீபக்னா தீபக்க தீபக்காவை வளர்க்கலாம். இளவரசனாவும் இளவரசியாவும் நாம் எதுக்கு வளர்க்கணும்? என்ன தேவைக்காக? ஒரு விரலை நீட்டினா பத்து விரல் நீட்டக்கூடிய அத்தனையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு இன்னொரு பேர் இருக்கு, departmental stores. You're departmental store, வேற யாரும் இல்லை. இது அத்தனையும் பேசி தீர்க்கிற இடம் எது தெரியுமா? ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது. ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது. மேம் அவன் சரியாவே சாப்பிட மாட்டான் மேம், நான் ஊட்டினா ரெண்டு தோசை தின்றுவான் மேம், அவனே சாப்பிட சொன்னா அரை தோசை போதும். அந்த அரை தோசைக்கு முன்னால ஆர் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை முழுங்கியிருக்கான், போதும். உங்க அன்பை ரெண்டு தோசையில காட்ட வேண்டாம், ஒன்னா உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. எல்லாரோடையும் ஒன்னா உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. இது கூடவே வர வேண்டிய ஒன்று, insist on joining you in cleaning. வீட்டை சுத்தம் செய்யறதுக்கு குழந்தை கூட வரணும். ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்துல சொல்லிட்டு இருந்தாங்கப்பா, நீங்கெல்லாம் மிரட்டின மிரட்டல இப்ப விட்டுட்டாங்க. நாங்க படிச்ச காலத்துல அரசு பள்ளியில குரூப் அப்படின்னு பிரிச்சு விடுவாங்க. ஒரு அறுபது குழந்தைங்க அப்படின்னா பத்து பத்து பேரா ஆறு குரூப் பிரிப்பாங்க. ஒன்னு பிளாக் போர்டுக்கு, ஒன்னு டெஸ்கெல்லாம் இழுத்து போடணும், ஒன்னு கூட்டி சுத்தம் பண்ணணும், இன்னொன்னு அந்த அண்டாவை கழுவி தண்ணி பிடிச்சு கொண்டு வந்து வைக்கணும், இன்னொன்னு போர்டில் மறக்காம ஒவ்வொரு நாளும் number on roll, number present, quotable quotes எழுதணும், இன்னொன்னு டிசிப்ளின் பார்க்கணும். ஒரு வாரம் பண்ணதை அடுத்த வாரம் இன்னொரு குரூப்புக்கு போயிடும். கையிலெல்லாம் கறி ஊமத்தங்கரியெல்லாம் வச்சு தேய்ச்சி பிளாக் போர்டு பூரா பூசிட்டு வீட்டுக்கு வரும்போது பெற்றோர் ஒரு நாளும் ஐயோ கண்ணே உன்னை இப்படி வேலை வாங்கினாங்களான்னு சொன்னது கிடையாது. இழுத்து வச்சு டீச்சர் ஒரு அடி அடிச்ச அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு வந்து சொல்ல முடியாது. வீட்டுக்கு வந்து சொன்னா பேரண்ட்ஸ் கேட்கக்கூடியது, அத்தனை பேர்ல ஒன்னை மட்டும் இழுத்து அடிச்சாங்கன்னா நீ என்ன பண்ணுன?
அப்படின்னு கேட்பாங்க. அடிக்க சொல்லல, அடிக்கிறதுக்கான காரணங்கள் வேறு, கண்டிப்புக்கான காரணங்கள் வேறு. கண்டிக்கப்படாமல் ஒரு சமுதாயம் செல்லும் பொழுது புரிஞ்சுக்கோங்க. இப்போ அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு quotable quotes, discipline is not punishment. Discipline is not punishment. செய்யக்கூடாது அப்படின்னா அது தண்டனை இல்லை, செய்யக்கூடாது. இதை நம்ம சொல்லி கொடுக்காம போகும்போது சாலை விதிகளை கூட குழந்தைங்க ஃபாலோ பண்றதில்லை. அடுத்ததுக்குள்ள வரலாமா? அப்போ வருத்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை. அம்மாக்கள் கிட்ட இன்னொன்னு சொல்வேன், ஒரு கிழிஞ்ச தோசை ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்வேன். அது என்ன மேடம் கிழிஞ்ச தோசை ஆட்டிடியூட் அப்படின்னா, அம்மாக்கள் தோசை சுடும்பொழுது எவ்வளவுதான் நான்ஸ்டிக்கா இருந்தாலும் முதல் தோசை ஒட்டிக்கும். இதை தூக்கி வீசுறதுக்கு எந்த பெண்ணுக்கும் மனசே வராது. அது எவ்வளவு கந்தல் கந்தலா போனாலும் அதை பத்திரமா ஒரு தட்டுல எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் வட்ட வட்டமா ரிவைஸ்ட் எடிஷனாக தோசைகள் வர அந்த தோசைகளை எல்லாருக்கும் கொடுத்துட்டு மறக்காம தான் சாப்பிட உட்காரும் பொழுது இந்த கந்தல் தோசையை வச்சுக்கிட்டு உட்காருவாங்க. குழந்தைங்க பார்த்துட்டே இருப்பாங்க. ரைட்? இல்ல அந்த தோசை அவ்வளவு உன்னதமானது, அவ்வளவு சிறப்பானது, அதுதான் அத்தனை சுவையும் இருக்கு அப்படின்னா கோவில் பிரசாதம் மாதிரி வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு துண்டு கொடுத்துடலாம். ஏன்னா அது மிக சிறப்பானது. இல்லைன்னா remember, when you don't value yourself, your family will not value you. நீங்க கிழிஞ்ச தோசை போதும் அப்படின்னா நாளைக்கு உங்க பொண்ணு தோசை சுடும்போது முதல் தோசை கந்தலா போயிடுச்சு அப்படின்னா அம்மா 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 உங்க தோசைமா அப்படின்னா வருத்தப்படக்கூடாது. அப்ப முதல்ல உள்வாங்கிக்கிறீங்க. Have a quality time. ஒன்னா உட்கார்றோம், இரவு நேரமானாலும் கண்டிப்பா ஒன்னா உட்கார்றோம். இதற்கு முன்னால ஒண்ணு பண்ணணும், அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அக்ரி பண்ணி வீட்டுல சில சட்டத்திட்டங்களை கொண்டு வரணும். யாரும் வயலேட் பண்ண முடியாத சட்டத்திட்டங்கள். யாரும் அப்பா ஸ்பெஷல் இல்ல, அம்மா ஸ்பெஷல் இல்ல, அத்தனை பேருக்கும் பொதுவான சில கண்டிப்பாக வயலேட் பண்ண முடியாத சட்டத்திட்டங்கள்னு சிலது இருக்கு. அதுல ஒண்ணு, எந்த காரணம் கொண்டும் தேவையில்லாமல், தேவை இருந்தாலும் குரல் ஓங்கி பேசக்கூடாது. ரூல் நம்பர் ஒன் எடுத்துக்கோங்க. குரல் ஓங்கி பேசக்கூடாது எந்த காரணம். அப்பாவோ அம்மாவோ குரல் ஓங்கி கத்துன அடுத்த நிமிஷம், டைரக்டர் அதை சொன்னார், குரல் ஓங்கி கத்துன அடுத்த நிமிஷம் வீடு அமைதியாயிடும். ஆனா குழந்தைக்கு ஒரு பாடம் கிடைச்சிரும். ஓஹோ, குரல் ஓங்கி பேசினா எல்லாம் அடங்கிடுவாங்களா? இன்னைக்கு மத்தியானம் நான் பார்த்தோம், ஹோட்டல்ல உட்காந்துருக்கோம். இந்த யங் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நான்கு வயது ஐந்து வயது குழந்தைகளுடைய தாய் தகப்பன் வெட்ட கொண்டு போகக்கூடிய பலியாடு முகம் கூட அவ்வளோ பயந்துருக்காது. இவங்க ரெண்டு எல்லா பொது இடங்களுக்கு போகும்போது இந்த குட்டி குழந்தைங்களை கூட்டிட்டு போக அவ்வளோ பயம், என்ன பண்ணுன்னு தெரியாது. எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நிசப்தத்தை கிழிச்சுக்கிட்டு அந்த குட்டி பையன் சப்பாத்தின்னு ஒரு கத்து கத்துனா, அம்மாவும் அப்பாவும் அப்படியே பூமியை பிளந்து உள்ள போயிடலாமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவன் பண்ணாத லூட்டி கிடையாது. பெற்றோர் யார் பெத்த குழந்தையோ ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அவ்வளவு கூச்சம், அவ்வளவு வருத்தம். பொது இடங்கள்ல நம்மளை கூச்சப்பட வைக்க, வருத்தப்பட வைக்க, கேவலப்படுத்துறதுக்காக ஒரு குழந்தையை நம்ம பெற்று வளர்க்க முடியுமா? அப்புறம் எப்படி நோற்றான் என்னும் சொல் வரும் நமக்கு? மேடை ஏறி குழந்தை நிக்கணும், அதை பார்த்து பாராட்டணும் அப்படின்னா மேடைக்கு போற தூரத்தை நாம தானே கையை பிடிச்சு கூட்டிட்டு போயாகணும். வீட்டுக்குள்ள பழகலைன்னா வெளியிடத்துல அப்படிதான் நடந்துக்கும். அப்ப கத்தாதே அப்படின்னு அம்மா கத்துனாங்கன்னா, ஓ கத்தாதேன்னு கத்தி சொன்னா கத்த மாட்டாங்களா அப்படின்னு தெரியும். அப்ப எந்த காரணம் கொண்டும் குரல் ஓங்க கூடாது. யார் யாரிடமும் குரல் ஓங்க கூடாது. அம்மா அப்பா கிட்டயோ, அப்பா அம்மா கிட்டயோ, வீட்டுல உள்ள பெரியவங்க கிட்டயோ, குழந்தைகிட்டயோ குரல் ஓங்க கூடாது. நீங்க பார்த்திருக்கலாம், வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரும்போது பக்கத்துல வந்து நின்று குழந்தை கூப்பிடும், அம்மா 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 அம்மா. ஏன்னா அதுக்கு முன்னால் நம்ம பயங்கரமா அதுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்போம், விஸ்வரூபம் எடுத்து ஒரு உபதேசம் பண்ணியிருப்போம். ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணுன அவங்க போனதுக்கு அப்புறம் உண்டு இதெல்லாம் சொல்லியிருக்கோமா? பக்கத்துல வந்து நின்று குழந்தை கேட்கும், அம்மா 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 அப்படின்னு. நம்ம காதுலயே வாங்கிக்க மாட்டோமா? அடுத்த நிமிஷம் அதுக்கு ஞாபகம் வரும். கத்துனா எல்லாரும் பயந்துருவாங்க, அம்மா அப்படின்னு கத்துன அடுத்த நிமிஷம் வந்த விருந்தினர்கள் அத்தனை பேரும் என்ன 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 என்னன்னு கேட்போம். இதுதான் பாடம். அப்ப என்ன புரிஞ்சுக்கிறோம்? On no account we will raise our voice. Point number one. On no account lies will be told in the home front. பொய்கள் சொல்லப்பட மாட்டா. குழந்தைக்கு பொய் தெரியாதுன்னா இல்ல, தெரியும். அதான் சொல்லுவாங்க, வீட்டுக்கு விருந்தாளிகள்லாம் வந்திருந்த பொழுது அம்மா எல்லாருடைய தட்டு வச்சுட்டாங்க, தட்டுல எல்லாருக்கும் பாயசம் ஊத்திட்டே வராங்க. வந்திருக்க அந்த குழந்தைக்கும் ஊத்தியாச்சு, குழந்தை தட்டுல பாயசமும் ஒரு தலை முடியும் இருக்கு. அம்மா குனிஞ்சு குழந்தைகிட்ட வரும்போது குழந்தை அம்மாவை பார்த்து, அம்மா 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 என் தட்டுல முடியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்க சொல்லுச்சு. அம்மா ஐயோ அப்படியாப்பா, I am sorry, முடிஞ்சு போயிருக்கும் அதோட வேலை. ஆனா அம்மாவுக்கு அடுத்த நிமிஷம் என்ன ஆச்சு அப்படின்னா, அம்மா அது முடியலடா, தட்டுல கீறல் கண்ணம்மா, தட்டுல கீறல் விழுந்திருக்கு. அடுத்த தடவை அம்மா வரும்போது குழந்தை, அம்மா தட்டுல இருக்கிற கீறல் கையில வந்துருச்சுமா அப்படின்னு எடுத்து காமிச்சது. அப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை. சின்ன சின்ன விஷயம் உடனடியா நாக்கு நுனியில போய் வந்துரும். எல்லாத்தையும் உண்மையும் சொல்லணுமா? இல்ல, உண்மையை சொல்லணும். சொல்ற விதம் வேணா உங்களுக்கும் எனக்கும் மாறுபடலாமே தவிர கண்டிப்பா சொல்லணும், வேற வழி இல்லை. வலிச்சாலும் சொல்லணும். என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து சொல்றேன். கல்லூரிகள்ல ஒரு காலகட்டத்துல ஸ்மோக்கிங் வாஸ் not prohibited. நான் சொல்லக்கூடியது ஒரு இரு பேராசிரியர்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய அறையில் ஸ்மோக்கிங் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்மோக் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்துல இருப்பாங்க. இப்போ ஒரு நாளைக்கு அப்பதான் that was my raw days, salad days அப்படின்னு சொல்லுவேன். கல்லூரிக்குள்ள வந்திருக்கக்கூடிய சமயம் முப்பத்தைந்து ஆண்டுகள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால நடந்தது. போகும் பொழுது ஒரு தாண்டி போனா பேசாம போயிருக்கணும் அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா ஒரு ஆசிரியரால முடியாத வேலை அது. பக்கத்துல போய் அவர்கிட்ட நான் சொன்னது, காலேஜுக்குள்ள ஸ்மோக் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அக்கறை கூட இல்லை எனக்கு. கல்லூரிக்குள்ள பண்ணக்கூடாது. அடுத்த நிமிஷம் உங்க உங்களுக்கெல்லாம் விருந்தினர்கள் முன்னால என்ன நடக்குமோ அதே தான் எனக்கும் நடந்தது. அந்த மாணவர் அடுத்த நிமிஷம் சொன்னாரு, மேடம் எனக்கு என்னமோ அப்பவே மரியாதை போன மாதிரி தான் இருந்தது. நான் பார்த்துட்டே சொன்னேன், இல்லையேப்பா இப்பவே மரியாதை போயிடுச்சே அப்படின்னு சொன்னேன். பின்னால் வர சீனியர் டீச்சர்ஸ் என்கிட்ட சொன்னது, தேவையா தேவையா, நாங்கெல்லாம் போறோம்ல, பேசாம வர வேண்டியது தானே. சரி, கண்ணுக்கு கண்ணில் தண்ணி வந்தாச்சு எனக்கு. அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது எனக்கும் கண்ணில் தண்ணி வந்தாச்சு. திரும்பி வந்துட்டேன். வந்து டிபார்ட்மெண்ட்ல உட்காந்தாச்சு. மூன்று மணிக்கு கல்லூரி முடிஞ்சிடும். நான் கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நேரம் ஆகும். இந்த குழந்தைக்கு நான் பாடம் எடுத்தது கூட கிடையாது, இந்த மாணவரை நான் பார்த்தது கூட கிடையாது. டிபார்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு வந்தாரு. உட்காருப்பா அப்படின்னு முன்னால் இருக்கக்கூடிய சேர்ல உட்காந்தாரு. உட்காந்து he said, I am sorry ma'am. நான் அப்போ சிரிச்சுட்டே கேட்டேன், நீ வந்து சாரி சொன்ன அப்படிங்கிற விஷயத்தை கூட நான் யார்ட்டையும் சொன்னா நம்ப மாட்டாங்கடா, நான் கஷ்டப்பட்டு கற்பனை பண்ணி சொன்னதா நினைப்பாங்க. அம்பலத்துல அத்தனை பேர் முன்னால மானத்தை வாங்கிட்டு அந்தரங்கமா வந்து கேட்கக்கூடிய மன்னிப்புக்கு கண்டிப்பா எந்த மரியாதையும் கிடையாதுமா. இவ்வளவுதான் சொன்னேன். ஆனா அங்க நின்று அந்த குழந்தைகிட்ட கிளம்பி வரும்போது, இனி நின்னா மரியாதை போயிடும் மேடம் அப்படின்னு சொன்ன போது, இப்பவே போயிடுச்சேப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் சொன்ன ஒரு வரி தான் அந்த குழந்தைய என்னை திருப்பி கூட்டிட்டு வந்துச்சு. என் மகனா இருந்திருந்தா ஓங்கி ஒண்ணு வச்சிருப்பேன், நீ மாணவனா போயிட்ட, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. தோல்வியை ஒத்துக்கிட்டு வந்தாச்சு. அப்போ அடுத்த தலைமுறை உங்களை ஏத்துக்கும். அது எங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவறுன்னு தெரிஞ்சா சாரி. ஆனா நம்ம என்ன பண்றோங்கிறதையும் சொல்லிடுறேன். கோவத்துல குழந்தைய ஓங்கி ஒரு அறை வச்சிருங்க, வைக்கணும்னு சொல்லல, வச்சிடுறீங்க. மன்னிச்சுக்கோ தங்கமே, அம்மாவுக்கு ரொம்ப டென்ஷன்டா, அப்பாவுக்கு ரொம்ப டென்ஷன்டா, குழந்தை குழம்பி போயிடும். யார் இப்ப தவறு செய்தது? தண்டித்தவர்கள் தவறு செய்தார்களா? தண்டனைக்குரிய செயலை செய்தவர்கள் தவறு செய்தார்களா? இது தெரியாம போயிடும். ஒரு காலம் இருந்தது கண்டிப்பு அப்படின்னா வீட்டுல எல்லாம் அடி வாங்கி தான் வந்திருக்கோம். அடிச்சதுக்கு அப்புறம் அம்மாவோ அப்பாவோ வந்து நின்று காலில் விழுந்து கெஞ்சினது கிடையாது. சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கோவிச்சிட்டு போனா கெட அப்படின்னு சொல்லிடுவாங்க. திரும்பி வரும்போது அம்மாவோ அப்பாவோ சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? செஞ்சது தப்பு, மறுபடியும் செஞ்சா மறுபடியும் அடிப்பேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவங்க கெஞ்சினது கிடையாது. This is what you call parenting. நம்ம சொல்றோம், என் குழந்தையோட ஃப்ரெண்ட்லியா இருக்கு, நான் என் குழந்தைக்கு ஃப்ரெண்டு மேடம், அப்பாவே இல்லை மேடம், நான் ஃப்ரெண்டு மேடம், நான் அம்மாவே இல்லை மேடம், நான் ஃப்ரெண்டு மேடம். உங்க குழந்தைக்கு வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்பா அம்மா நீங்க மட்டும்தான். அப்பா அம்மா ஃப்ரெண்டாக வேண்டாம், ஃப்ரெண்ட்லியா இருந்தா போதும். Don't become friends. நண்பனா மாறினீங்கன்னா கண்டிக்கவும் கண்டுக்கவும் அரவணைக்கவும் தவற தவறுன்னு சொல்லக்கூடிய உரிமையை நீங்களே விட்டு கொடுத்து விடுவீர்கள். அப்பாவுக்கு அப்பா ஸ்தானம், அம்மாவுக்கு அம்மா ஸ்தானம். அந்த இடத்த ஒரு நாளும் விட்டு கொடுக்காதீங்க. கிடைக்காம கிடைச்சது இதே இடத்துல இன்னொன்னே சொல்றேன் நான். கண்டிப்பாக எல்லாரும் குழந்தைங்களுடைய போட்டோ எடுக்கிறோம், அதுகளுடைய பர்த்டே எல்லாத்தையும் போட்டு என் இளவரசன், என் இளவரசி, my Prince, my princess, இப்படிதான் எல்லாரும் அறிமுகப்படுத்திக்கிறோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, முடிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு. எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் இளவரசனையும் இளவரசியும் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு போக இடம் இருக்காது, செய்ய வேலையும் இருக்காது. என்ன பண்ணலாம்? குழந்தை பேர் சரண்யானா சரண்யாவை சரண்யாவை வளர்க்கலாம். குழந்தை பேர் தீபக்னா தீபக்க தீபக்காவை வளர்க்கலாம். இளவரசனாவும் இளவரசியாவும் நாம் எதுக்கு வளர்க்கணும்? என்ன தேவைக்காக? ஒரு விரலை நீட்டினா பத்து விரல் நீட்டக்கூடிய அத்தனையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பேரண்ட்ஸுக்கு இன்னொரு பேர் இருக்கு, departmental stores. You're departmental store, வேற யாரும் இல்லை. இது அத்தனையும் பேசி தீர்க்கிற இடம் எது தெரியுமா? ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது. ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது. மேம் அவன் சரியாவே சாப்பிட மாட்டான் மேம், நான் ஊட்டினா ரெண்டு தோசை தின்றுவான் மேம், அவனே சாப்பிட சொன்னா அரை தோசை போதும். அந்த அரை தோசைக்கு முன்னால ஆர் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை முழுங்கியிருக்கான், போதும். உங்க அன்பை ரெண்டு தோசையில காட்ட வேண்டாம், ஒன்னா உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. எல்லாரோடையும் ஒன்னா உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. இது கூடவே வர வேண்டிய ஒன்று, insist on joining you in cleaning. வீட்டை சுத்தம் செய்யறதுக்கு குழந்தை கூட வரணும். ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்துல சொல்லிட்டு இருந்தாங்கப்பா, நீங்கெல்லாம் மிரட்டின மிரட்டல இப்ப விட்டுட்டாங்க. நாங்க படிச்ச காலத்துல அரசு பள்ளியில குரூப் அப்படின்னு பிரிச்சு விடுவாங்க. ஒரு அறுபது குழந்தைங்க அப்படின்னா பத்து பத்து பேரா ஆறு குரூப் பிரிப்பாங்க. ஒன்னு பிளாக் போர்டுக்கு, ஒன்னு டெஸ்கெல்லாம் இழுத்து போடணும், ஒன்னு கூட்டி சுத்தம் பண்ணணும், இன்னொன்னு அந்த அண்டாவை கழுவி தண்ணி பிடிச்சு கொண்டு வந்து வைக்கணும், இன்னொன்னு போர்டில் மறக்காம ஒவ்வொரு நாளும் number on roll, number present, quotable quotes எழுதணும், இன்னொன்னு டிசிப்ளின் பார்க்கணும். ஒரு வாரம் பண்ணதை அடுத்த வாரம் இன்னொரு குரூப்புக்கு போயிடும். கையிலெல்லாம் கறி ஊமத்தங்கரியெல்லாம் வச்சு தேய்ச்சி பிளாக் போர்டு பூரா பூசிட்டு வீட்டுக்கு வரும்போது பெற்றோர் ஒரு நாளும் ஐயோ கண்ணே உன்னை இப்படி வேலை வாங்கினாங்களான்னு சொன்னது கிடையாது. இழுத்து வச்சு டீச்சர் ஒரு அடி அடிச்ச அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு வந்து சொல்ல முடியாது. வீட்டுக்கு வந்து சொன்னா பேரண்ட்ஸ் கேட்கக்கூடியது, அத்தனை பேர்ல ஒன்னை மட்டும் இழுத்து அடிச்சாங்கன்னா நீ என்ன பண்ணுன அப்படின்னு கேட்பாங்க. அடிக்க சொல்லல, அடிக்கிறதுக்கான காரணங்கள் வேறு, கண்டிப்புக்கான காரணங்கள் வேறு. கண்டிக்கப்படாமல் ஒரு சமுதாயம் செல்லும் பொழுது புரிந்துக்கோங்க. இப்போ அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு quotable quotes, discipline is not punishment. Discipline is not punishment. செய்யக்கூடாது அப்படின்னா அது தண்டனை இல்லை, செய்யக்கூடாது. இது நம்ம சொல்லி கொடுக்காம போகும்போது சாலை விதிகளை கூட குழந்தைங்க ஃபாலோ பண்றது இல்லை. அடுத்ததுக்குள்ள வரலாமா? Be a good role model அப்படின்னு சொல்றேன்ல. எத்தனை பேர் கார்ல ஏறின அடுத்த நிமிஷம் கார்ல வரவங்களா இருந்தா சீட் பெல்ட் போடுறீங்க?
இல்லைன்னா உங்க குழந்தைங்க கிட்ட நான் சொல்லிடுவேன், இப்போ அப்பாவோ அம்மாவோ கார்ல ஏறி உட்காந்து அடுத்த நிமிஷம் வேர் த சீட் பெல்ட். இன்னைக்கு எங்களை கூட்டிட்டு வந்த வண்டியிலையும் அதுதான் ஆச்சு. அவங்க உட்காந்து அடுத்த நிமிஷம் கிளம்பலாமா அப்படின்னு அவர் கேட்ட போது நான் சொன்னது பெல்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். சீட் பெல்ட் போடுங்க. என்ன காரணம்? சீட்டா பெல்ட்டா காரான்னு இல்லை, கூட்டிட்டு போற கெஸ்ட்டு, சீஃப் கெஸ்ட்டு, டீச்சர், அதுதான் பிரச்சனை. அப்போ டீச்சராக இருந்தா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அதுதான். அதே மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை, தல் தை வெள்ளிக்கிழமை தலையில பூ வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அம்மாக்கள் டூ வீலர்ல ஹெல்மெட் போகாம போனாங்கன்னா குழந்தைங்கிட்ட நான் சொல்வேன், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஹெல்மெட் எடுத்து கொடுக்க வேண்டிய வேலை உன்னோடது. ஹெல்மெட் இல்லாம போனாங்க அப்படின்னா குட் பை சொல்லாதேன்னு சொல்வேன். என்ன காரணம்? நீங்க பெண், தலைமுடி கலையக்கூடாது, பூ கசங்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும், ஓட்டுற வண்டிக்கோ ரோட்டுக்கோ தெரியாது. நீங்க சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணலன்னா, நான் பார்க்கும்போது காதுல இப்படியே வச்சுட்டு வரக்கூடிய அப்பா, காதுல போனை வச்சுட்டு இப்படியே வரக்கூடிய, ராங் சைட்ல வரக்கூடிய அப்பா மிகப்பெரிய வீரனாக உங்கள் குழந்தைக்கு தோன்றலாம். எங்க அப்பா ராங் சைட்லயே யார் நின்னாலும் கண்டுக்காம வண்டி ஓட்டுவாரு. கவலையே படாதீங்க. பத்து வருஷம் கழிச்சு பதினெட்டு வயசை கூட தொட வேண்டாம், பதினஞ்சாவது வயசுலயே உங்களுடைய சாவியை அம்மா எடுத்து கொடுக்க அப்பா இல்லாத நேரம் வண்டியை ஓட்டக்கூடிய குழந்தையாக மாறும். திடீர்னு ஆகாயத்திலிருந்து குழந்தைங்க அடங்காம பிறக்கலப்பா. கண்டிக்காமையும் கண்டுக்காமையும் பொறுப்பை விட்டுட்டு நாம போனதுனால. இது எதனால வந்ததுன்னு சொல்லிடுறேனே. டிவி சீரியல்ல முதல்ல ஒண்ணு போடுவாங்க தெரியுமா, டிஸ்க்ளைமர் சர்டிபிகேட். பார்த்து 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 நாமளும் டிஸ்க்ளைமர் பேரண்ட்ஸ், டிஸ்க்ளைமர் சொசைட்டியா மாறிட்டோம். பொறுப்பு துறப்பு சமுதாயம் மாறணும். பொறுப்பை கையில எடுத்தே ஆகணும். நீங்க கையை உதறினீங்கன்னா வெளியில அந்த கையை பிடிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் காத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அழக்கூடாது. வார்னிங், கண்டிப்பா வார்னிங். இன்னொரு பெரிய விஷயம், இந்த ரெண்டு வருஷம் கொரோனா ஒரு பாடத்தை சொல்லியிருக்கு. ஒரு காலத்துல பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கும். டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, உங்க குழந்தைய பத்தி கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்னு. லீவ் எடுக்க அப்பா மாட்டாரு, அம்மாவுக்கு லீவ் எடுக்கிறதுனா கஷ்டம், எப்பவும் என்னையே அனுப்புங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா அப்பா சொல்லுவாரு உம் பையன் அப்படிம்பாரு, இல்லைன்னா உம் பொண்ணு அப்படின்னு ஒரு அப்ஜெக்டிவோட வரும். வந்து இங்க டீச்சர் சொன்னாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் சொல்லுவோம், இல்லைங்க என் பையன் தங்கமான குழந்தைங்க, பிரச்சனையே கிடையாது, வீட்டில் இருக்கான்ல ரொம்ப தங்கமான குழந்தை, அவன் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க சரியில்லை, நீங்க கொஞ்சம் பாருங்க. அந்த ஃப்ரெண்டோட அம்மா இப்ப ரெண்டு நிமிஷம் முன்னால டீச்சர் கிட்ட அதே தான் சொல்லிட்டு போனாங்க, என் பையன் தங்கமானவன், என் பொண்ணு தங்கமானவன், ஃப்ரெண்ட்ஸ் தான் சரியில்லை, இல்லையா பள்ளிக்கூடம் சரியில்லை, இல்லையா டீச்சர் சரியில்லை, இப்படியே சொல்லிட்டு இருந்தோமா பொறுப்பெடுக்காம. கொரோனா என்ன பண்ணுச்சு, ரெண்டு வருஷம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருச்சு. ரெண்டு வருஷம் வீட்டுக்குள்ளேயே வச்சோமா.
இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சொன்ன பேச்சு கேட்ட குழந்தைங்க கூட இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப கோபம் வருது, சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க. இப்போ ஒரு விஷயத்தை எல்லாரும் ஏத்துக்கலாமா?
துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும். செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந் தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தைக் கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந்தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தை கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந்தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தை கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந்தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தை கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். துணைநலம் ஆக்கந்தருவும் வினைநலம் வேண்டிய எல்லாந் தரும் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வாய்த்த துணையின் நன்மை ஆக்கத்தை கொடுக்கும், செய்யும் வினையின் நன்மை அவன் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல துணை செல்வம் தரும், செயல் சுத்தமோ நாம் விரும்பிய எல்லாவற்றையும் தரும். கலைஞர் விளக்க உரை. ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும், அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும்.